அந்த 18 படி மீது ஏறிடுவார், கதியின்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார், ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார்.
Ayyappan Pathinettampadi சபரிமலையில் உள்ள 18 திருப்படிகள் பக்தர்களின் ஆன்மீக பயணத்தின் மிக முக்கியமான அடையாளமாக கருதப்படுகிறது. ஐயப்பனின் தரிசனத்திற்கான வழியை திறந்து தரும் புனிதமான படியாக வணங்கப்படுகிறது. 18 படிகளின் முக்கியத்துவம் உலக வாழ்க்கையிலிருந்து ஆன்மீக வாழ்க்கைக்கான பயணம். இந்த 18 படிகளை ஏறுவது தெய்வீக சிந்தனையின் பாதைக்கு போகும் ஒரு பரிமாணமாக கருதப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் தேவைகள் மற்றும் சோதனைகளை துறந்து தெய்வீக தரிசனத்தை அடைகிறார்கள். ஐயப்பனின் 18 படிகள் 1985இல் திருவிதாங்கூர் மன்னர்களால் பொன்னால் மூடப்பட்டன. அதனால் இது மிக உயர்ந்த இடமாக கருதப்படுகிறது. இவை பம்பா சந்நிதானத்திலிருந்து கோவிலின் கருவறைக்கு செல்லும் வழியில் அமைந்துள்ளன. பக்தர்கள் இருமுடி கட்டுடன் புனித பொருட்கள் கொண்ட பையுடன் மட்டுமே 18 படிகள் ஏற அனுமதிக்கப்படுகிறார்கள். இது பக்தர்களின் கட்டுப்பாட்டையும் விரதத்தின் புனிதத்தன்மையையும் காட்டுகிறது. 18 படிகளின் சின்னங்கள் மற்றும் அர்த்தங்கள். முதல் 5 படிகள் மனிதனின் 5 புலன்களை குறிக்கின்றன. காட்சி, கண், கேள்வி, காது, வாசனை, மூக்கு, சுவை, நாக்கு, தொட்டு உணர்தல், தோல். இந்த புலன்களால் மனது குழப்பத்திற்கு உட்படும் என்பதால் அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்த 8 படிகள் மனிதனின் ஆசைகளை குறிக்கின்றன. காமம், காமவெறி, கோபம், கோபம், லோபம், பேராசை, மோகன், மோக்ஷம், மதம், பெருமை, மச்சரியம், பொறாமை, பயம், அச்சம், துரோகம், துரோகம். இவற்றை கடந்து போவதே ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டும். அடுத்த 3 படிகள் மனிதனின் 3 குணங்களை குறிக்கின்றன. சத்துவம், நன்மை, நல்லுணர்வு. ரஜஸ், செயற்பாடு, உழைப்பு. தமஸ், அறியாமை, சோம்பல். இந்த 3 குணங்களையும் சமநிலைப்படுத்தி மேலெழ வேண்டும். இறுதி 2 படிகள், கடைசி 2 படிகள் மனித வாழ்க்கையின் மூலதத்துவங்களை குறிக்கின்றன. வித்யா, அறிவு. அவித்யா, அறியாமை. இறுதி அடியில் அறிவை பெறுவதே தெய்வீகத்திற்கு செல்லும் வழியாகும். இந்த 18 படிகளை ஏறுவதால் மனசாட்சி தூய்மையாகிறது. உலக ஆசைகள் அனைத்தையும் துறந்து தெய்வீகத்தின் மேல் மனதை செலுத்த உதவுகிறது. ஐயப்பன் ஒரு ஒற்றுமையின் தெய்வமாக கருதப்படுகிறார். இந்த 18 படிகள் அனைத்து சாதிகளிலும் மதங்களிலும் உள்ள மனிதர்களை இணைக்கும் திருப்படியாக விளங்குகின்றன. பிரதி ஆண்டு மகர ஜோதி விழாவில் 18 படிகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.